Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நம்ம தனுஷ் ஒரு ஆக்டர் கூட ஒரே ஒரு படங்கள் நடித்த படங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். மொத்தம் பார்த்திங்கன்னா நாற்பத்தி நாலு படங்கள், நாற்பத்தி நாலு ஆறு கதாநாயகி கூட தனித்தனியாக நடிச்சிருக்காப்புல நம்ம தனுஷ். அது என்னென்ன படங்கள், எந்த வருஷம் ரிலீஸ் ஆகிருக்கு, எந்த வயசில் ரிலீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தனுஷ் ஒரே ஒரு ஆக்டர் கூட ஒரே ஒரு படங்கள் மட்டும் நடித்த படங்களை பற்றி பார்க்க போகிறோங்க. அதில் ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு தன்னுடைய பத்தொன்பதாவது வயசில் துள்ளுவதோ இளமை அப்படிங்கிற படத்தில் நம்ம தனுஷ் வந்து செரின் கூட நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து மகேஷ் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சுக்காப்ல. இந்த படத்தை டேரக்டர் கஸ்தூரி ராஜா தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய இருபதாவது வயசில் திருடா திருடி படத்தில் நடிச்சுக்காப்ல. இந்த படத்தில் நம்ம தனுஷ் கூட சாயா சிங் வந்து கதாநாயகியாக ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. இதில் வாசுதேவன் வாசு அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் ஒரு கலக் கலக்கிருப்பாப்லங்க. செம்ம சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலங்க. இந்த படத்தை டேரக்டர் சுப்பிரமணிய சிவா தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. மூணாவது படத்தை பற்றி பார்த்தலாம். மூணாவது படம் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய இருபத்தோராவது வயசில் புதுக்கோட்டையிலிருந்து சரவணன் அப்படிங்கிற படத்தில் நம்ம தனுஷ் கூட அபர்ணா பிள்ளை வந்து ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல. ஒரே ஒரு படம் மட்டும்தாங்க. இந்த படத்தில் வந்து நம்ம தனுஷ் வந்து சரவணன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுப்பாப்ல. இந்த படத்தை எஸ் எஸ் ஸ்டாலின் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. நாலாவது படத்தை பற்றி பார்த்தலாம். நாலாவது படம் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய இருபத்தோராவது வயசில் சுல்லான் படம் தாங்க. சுல்லான் படம் நம்ம தனுஷ் கூட ஜோடியாக சிந்து துலானி வந்து கதாநாயகியாக நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து சுல்லான் சுப்பிரமணியன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுப்பாப்ல. இந்த படத்தை டேரக்டர் ரமணா தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. அஞ்சாவது கதாநாயகி யாருன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாவது கதாநாயகி தியாங்க. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தோராவது வயசில் ட்ரீம்ஸ் படத்தில் நடிச்சுக்காப்ல. நம்ம தனுஷ் கூட ஒரே ஒரு முறை தான் ஜோடி சேர்ந்துக்காப்ல தியா கதாநாயகி. இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து சக்தி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சு பார்ப்பலங்க. இந்த படத்தை கஸ்தூரிராஜா தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. ஆறாவது கதாநாயகி ஸ்ரீதேவி விஜயகுமாருங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு தனுஷுடைய இருபத்தி ரெண்டாவது வயசில் தேவதையை கண்டேன் அப்படிங்கிற படத்தில் ஸ்ரீதேவி விஜயகுமார் வந்து ஒரே ஒரு முறை தான் தனுஷ் கூட ஜோடி சேர்ந்துக்காப்ல. இதில் நம்ம தனுஷ் வந்து பாபு அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தை பூபதி பாண்டியன் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. ஏழாவது கதாநாயகி பார்த்தீங்கன்னா பிரியாமணிங்க. பிரியாமணி ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய இருபத்தி ரெண்டாவது வயசில் அது ஒரு கனாக்காலம் அப்படிங்கிற படத்தில் நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து ஸ்ரீனிவாசன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலங்க. எட்டாவது கதாநாயகி யார் பார்த்தீங்கன்னா மீரா ஜாஸ்மின் தாங்க. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய இருபத்தி நாலாவது வயசில் பரட்டை என்கின்ற அழகு சுந்தரம் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்புல நம்ம தனுஷ் கூட நம்ம மீரா ஜாஸ்மின். இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து அழகு சுந்தரம் பரட்டை அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலங்க.
ஒன்பதாவது கதாநாயகி யார் பார்த்தீங்கன்னா நம்ம ரம்யா தாங்க. ரம்யா வந்து ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய இருபத்தி நாலாவது வயசில் பொல்லாதவன் திரைப்படத்தில் நடிச்சுக்காப்லங்க. இந்த இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து பிரபு அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலங்க. பத்தாவது கதாநாயகி யார் பார்த்தீங்கன்னா நம்ம ஜெனிலியா தாங்க. ஜெனிலியா வந்து ஒரே ஒரு படம் தான் தனுஷ் கூட ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல. அது என்ன படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய இருபத்தி ஏழாவது வயசில் உத்தம புத்திரன் அப்படிங்கிற படத்தில் ஜெனிலியா கூட நம்ம தனுஷ் வந்து ஒரே ஒரு முறை தான் ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. இதில் நம்ம தனுஷ் வந்து சிவராமகிருஷ்ணன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலங்க. அதுக்கடுத்த ப கதாநாயகி பார்த்தீங்கன்னா டாப்ஸி தாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய இருபத்தெட்டாவது வயசில் ஆடுகளம் படத்தில் ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல டாப்ஸி. இந்த படத்தை கே பி கருப்பு அப்படிங்கிற கேரக்டரில் தனுஷ் சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலங்க. பன்னிரெண்டாவது கதாநாயகி யாருன்னு பார்த்தீங்கன்னா அனன்யா தாங்க. அனன்யா வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய இருபத்தெட்டாவது வயசில் சீரன் படத்தில் நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம அனன்யா வந்து தனுஷ் கூட ஒரே ஒரு முறை தான் ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்ல. இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து சரவணன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலங்க. பதிமூணாவது கதாநாயகி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய இருபத்தெட்டாவது வயசில் மாப்பிள்ளை படத்தில் நம்ம ஹன்சிகா மோத்வானி வந்து ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல நம்ம தனுஷ் கூட ஒரே ஒரு முறை தாங்க. இந்த படத்துலையும் நம்ம தனுஷ் வந்து சரவணன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலங்க. பதினாலாவது கதாநாயகி யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய இருபத்தெட்டாவது வயசில் மயக்கம் என்ன அப்படிங்கிற படத்தில் ரிச்சா கங்கோபத்திரா வந்து கதாநாயகியா ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல நம்ம தனுஷ் கூட ஒரே ஒரு முறை தாங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து கார்த்திக் சுவாமிநாதன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலங்க. அதுக்கடுத்து பதினஞ்சாவது கதாநாயகி யாருன்னு பார்த்தலாம். பதினஞ்சாவது கதாநாயகி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய இருபத்தொன்பதாவது வயசுல த்ரீ படம் தாங்க. த்ரீ படத்தில் நம்ம தனுஷ் கூட ஸ்ருதிஹாசன் வந்து கதாநாயகியா ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல. இந்த படத்தில் நம்ம ஸ்ருதிஹாசன் வந்து ஒரே ஒரு முறை தான் நம்ம தனுஷ் கூட ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து ராமச்சந்திரன் ராம் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலங்க. அதுக்கடுத்து பதினாறாவது கதாநாயகி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய முப்பதாவது வயசுல ரஞ்சனா அப்படிங்கிற படத்தில் நம்ம தனுஷ் கூட சோனம் கபூர் வந்து ஒரே ஒரு முறை தான் கதாநாயகியா ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல. இதில் நம்ம தனுஷ் வந்து குண்டன் சங்கர் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. அதுக்கடுத்து பதினேழாவது கதாநாயகி யாருன்னு பார்த்தலாம். பதினேழாவது கதாநாயகி ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய முப்பதாவது வயசில் மரியன் படத்தில் நம்ம பார்வதி வந்து கதாநாயகியாக நடிச்சுக்காப்புல. இதில் நம்ம தனுஷ் வந்து மரியன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலங்க. அதுக்கடுத்து பதினெட்டாவது கதாநாயகி பார்த்தலாம். பதினெட்டாவது கதாநாயகி ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய முப்பதாவது வயசில் நையாண்டி படம் தாங்க. நையாண்டி படத்தில் நஸ்ரியா வந்து நம்ம தனுஷ் கூட ஒரே ஒரு முறை தான் ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புலங்க. இதில் வந்து நம்ம தனுஷ் வந்து சின்ன வாண்டு அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. பத்தொன்பதாவது கதாநாயகி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய முப்பத்தி ரெண்டாவது வயசில் சமிதாப் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் வந்து அக்ஷரா ஹாசன் வந்து நம்ம தனுஷ் கூட ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புலங்க. இதில் நம்ம தனுஷ் வந்து சமிதாப் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. அதுக்கடுத்து இருபதாவது கதாநாயகி பார்த்தோன்னா இருபதாவது கதாநாயகி ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய முப்பத்தி ரெண்டாவது வயசில் அநேகன் படம் தாங்க. அநேகன் படத்தில் நம்ம தனுஷ் கூட ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்க கதாநாயகி யாருன்னு பார்த்தீங்கன்னா அமேரா தஸ்தர் அப்படிங்கிற கதாநாயகி தாங்க. இந்த கதாநாயகி வந்து ஒரே ஒரு முறை தான் நம்ம தனுஷ் கூட ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. அதுக்கடுத்து இருபத்தோராவது கதாநாயகி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய முப்பத்தி ரெண்டாவது வயசில் மாரி படம் தாங்க. மாரி படத்தில் நம்ம தனுஷ் கூட ஜோடி சேர்ந்து யார் நடிச்சிருக்காங்க தெரியுமா? நம்ம காஜல் அகர்வால் தாங்க. இவங்க வந்து ஒரே ஒரு முறை தான் நம்ம தனுஷ் கூட ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல. இதில் நம்ம தனுஷ் வந்து மாரி அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. அதுக்கடுத்து இருபத்தி ரெண்டாவது கதாநாயகியை பார்த்துக்கலாம். இருபத்தி ரெண்டாவது கதாநாயகி ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய முப்பத்தி ரெண்டாவது வயசில் தங்கமகன் படத்தில் தாங்க நம்ம சமந்தா வந்து ஒரே ஒரு முறை தான் நடிச்சிருக்காப்புல நம்ம தனுஷ் கூட. அந்த படம் பார்த்தீங்கன்னா தங்கமகன் படம் தாங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து தமிழ் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. அதுக்கடுத்து இருபத்தி மூணாவது கதாநாயகி யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய முப்பத்தி மூணாவது வயசில் தொடரி படம் தாங்க. தொடரி படத்தில் நம்ம கீர்த்தி சுரேஷ் ஒரே ஒரு முறை தான் நம்ம தனுஷ் கூட ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்புல. இதில் நம்ம தனுஷ் வந்து பேச்சியப்பன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. இருபத்தி நாலாவது கதாநாயகியை பார்த்துலாம். இருபத்தி நாலாவது கதாநாயகி ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய முப்பத்தி மூணாவது வயசில் கொடி படம் தாங்க. கொடி படத்தில் நம்ம தனுஷ் கூட திரிசா வந்து கதாநாயகியாக நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம திரிசா வந்து ஒரே ஒரு முறை தான் ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல. அதே படம் இன்னொரு கதாநாயகி சிங்கிளாக நடிச்சுக்காப்லங்க. அந்த கதாநாயகி யார் பார்த்தீங்கன்னா அனுபவம் தாங்க. அனுபவா ஒரே ஒரு முறை தான் நம்ம தனுஷ் கூட ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல. அதுவும் கொடி படம் தாங்க. கொடி படத்தில் டபுள் ஆக்டிங் நடிச்சுப்பாப்ல நம்ம தனுஷ் கொடி அன்பு அப்படிங்கிற கேரக்டரில் ஒரு தனுஷ்க்கு ஜோடியாக திரிசாவும் இன்னொரு தனுஷ்க்கு ஜோடியாக வந்து அனுபவாவும் நடிச்சுக்காப்லங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கதாநாயகியை பார்த்தாச்சு. இருபத்தாறாவது கதாநாயகி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய முப்பத்தி நாலாவது வயசில் பாப்பாண்டி படம் தாங்க. பாப்பாண்டி படத்தில் நம்ம தனுஷ் கூட ஜோடி சேர்ந்து நடிச்சுக்க கதாநாயகி யார் பார்த்தீங்கன்னா செபஸ்டின் அப்படிங்கிற கதாநாயகி தாங்க. இந்த கதாநாயகி ஒரே ஒரு முறை தான் நம்ம தனுஷ் கூட ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. அது இருபத்தி ஏழாவது கதாநாயகியை பார்த்துலாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய முப்பத்தஞ்சாவது வயசுல the extraordinary journey of Fakir அப்படிங்கிற படத்தில் தாங்க. இந்த படத்தில் வந்து நம்ம தனுஷ் கூட தனிஷ் கவினோ அப்படிங்கிற கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. அதுக்கடுத்து இருபத்தெட்டாவது கதாநாயகி யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய முப்பத்தஞ்சாவது வயசுல வடசென்னை படம் தாங்க. வடசென்னை படத்தில் நம்ம தனுஷ் கூட ஒரே ஒரு முறை தான் ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல. அந்த கதாநாயகி யாருன்னு பார்த்தீங்கன்னா
நம்ம ஆண்ட்ரியா தாங்க நடிச்சு.
ஒரே ஒரு முறை தான் ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. இதே படத்தில் இருபத்தொம்போதாவது கதாநாயகி யார் பார்த்தீங்கன்னா நம்ம ஐஸ்வர்யா ராஜேஷும் இந்த படத்தில் கதாநாயகியை ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. இந்த இருபத்தொம்போது படங்களை பார்த்தாச்சு. இந்த படங்களை உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். முப்பதாவது கதாநாயகியை பற்றி பார்த்தலாம். முப்பதாவது கதாநாயகி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய முப்பத்தி அஞ்சாவது வயசில் மாரி டூ படம் தாங்க. மாரி டூ படத்தில் நம்ம தனுஷ் கூட சாய் பல்லவி வந்து ஒரே ஒரு முறை தாங்க நம்ம தனுஷ் கூட கதாநாயகியை ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல. இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து மாரியப்பன் மாரி அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலங்க. அதுக்கப்புறம் கதாநாயகி யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய முப்பத்தி ஆறாவது வயசில் அசுரன் படம் தாங்க. அசுரன் படத்தில் மஞ்சு வாரியை வந்து ஒரே ஒரு முறை தான் நம்ம தனுஷ் கூட ஜோடி சேர்ந்து நடிச்சு காப்பலங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து சிவசாமி அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சு காப்பலங்க. அதுக்கடுத்து நம்ம முப்பத்தி ரெண்டாவது கதாநாயகியை பார்த்துடலாம். முப்பத்தி ரெண்டாவது கதாநாயகி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய முப்பத்தி ஆறாவது வயசில் என்னை நோக்கிய பாயும் தோட்டா அப்படிங்கிற படத்தில் நம் ஆகாஷ் அப்படிங்கிற கதாநாயகி தாங்க. இந்த கதாநாயகி வந்து ஒரே ஒரு முறை தான் நம்ம தனுஷ் கூட ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல. இதில் ரகு அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. முப்பத்தி மூணாவது கதாநாயகி யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய முப்பத்தெட்டாவது வயசில் கர்ணன் படம் தாங்க. கர்ணன் படம் விஜய் விஜயன் அப்படிங்கிற கதாநாயகி தாங்க. இவன் வந்து கர்ணன் படத்தில் நம்ம தனுஷ் கூட ஒரே ஒரு முறை தான் ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. அதுக்கடுத்து முப்பத்தி நாலாவது கதாநாயகி யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய முப்பத்தெட்டாவது வயசில் ஜெகமே தந்திரம் அப்படிங்கிற படத்தில் ஐஸ்வர்யா லட்சுமி வந்து நம்ம தனுஷ் கூட ஒரே ஒரு முறை தாங்க ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல. வந்து நம்ம தனுஷ் வந்து சுக்லி அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. அதுக்கடுத்து முப்பத்தி அஞ்சாவது கதாநாயகி யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய முப்பத்தெட்டாவது வயசில் அந்தராங்கிரே அப்படிங்கிற படத்தில் நம்ம சாரா அலிகான் வந்து கதாநாயகியாக ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல நம்ம தனுஷ் கூட ஒரே ஒரு முறை தான். அதுக்கடுத்து முப்பத்தி ஆறாவது கதாநாயகி யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய முப்பத்தொம்போதாவது வயசில் மாறன் படத்தில் நம்ம மோகன் வந்து ஒரே ஒரு முறை தான் ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. அதுக்கு முப்பத்தி ஏழாவது கதாநாயகி யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய முப்பத்தொம்போதாவது வயசில் த கிரேமேன் அப்படிங்கிற ஹாலிவுட் படம் தாங்க. இந்த படத்தில் அனா டி அர்மாஸ் அப்படிங்கிற கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. அதுக்கு முப்பத்தெட்டாவது கதாநாயகி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய முப்பத்தொம்போதாவது வயசில் திருச்சிற்றம்பலம் படம் தாங்க. இந்த படத்தில் ஒன்று இல்லைங்க ரெண்டு இல்லைங்க மூணு கதாநாயகி நம்ம தனுஷ் கூட சிங்கிளாகவே நடிச்சுக்காப்லங்க. அதில் ஃபஸ்ட்டு கதாநாயகி பார்த்தீங்கன்னா நித்யா மேனன் வந்து நடிச்சுக்காப்லங்க. இன்னொரு கதாநாயகி நடிச்சுக்காப்ல முப்பத்தொம்போதாவது கதாநாயகி. அந்த கதாநாயகி பார்த்தீங்கன்னா நம்ம பிரியா பவானி சங்கர் தாங்க. படத்தில் நாற்பதாவது கதாநாயகி லிஸ்ட்டில் மூணாவது கதாநாயகி அந்த படத்தில் நடிச்சிருக்க கதாநாயகி பார்த்தீங்கன்னா நான் தாங்க. இந்த கதாநாயகி ஒரே ஒரு முறை தான் நம்ம தனுஷ் கூட ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல. இதுவரை நாற்பது கதாநாயகிகளை பார்த்தாச்சு. நாற்பத்தோராவது கதாநாயகி யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய முப்பத்தொம்போதாவது வயசில் நானே வருவேன் அப்படிங்கிற படத்தில் ரன் ரவிச்சந்திரன் அப்படிங்கிற கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல நம்ம தனுஷ் கூட ஒரே ஒரு முறை தாங்க. அதுக்கடுத்து நாற்பத்தி ரெண்டாவது கதாநாயகி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய நாற்பதாவது வயசில் வாத்தி படம் தாங்க. சம்யுக்தா அப்படிங்கிற கதாநாயகி ஒரே ஒரு முறை தாங்க ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புலங்க. அதுக்கடுத்து நாற்பத்தி மூணாவது கதாநாயகி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய நாற்பத்தோராவது வயசில் மில்லர் படத்தில் பிரி மோகன் வந்து ஒரே ஒரு முறை தான் கதாநாயகியாக ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புலங்க. அதுக்கடுத்து நாற்பத்தி நாலாவது கதாநாயகி யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய நாற்பத்தோராவது வயசில் ராயன் படம் தாங்க. ராயன் படத்தில் நம்ம தனுஷ் கூட விஜயன் அப்படிங்கிற கதாநாயகி ஒரே ஒரு முறை தாங்க ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல. மொத்தம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு கதாநாயகி நம்ம தனுஷ் கூட ஒரே ஒரு முறை தாங்க ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல. படங்களில் நம்ம தனுஷ்க்கு பெஸ்ட் ஜோடி யார் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் cinema தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi cinema சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.